கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க BOSS.
வணக்கங்க. கொஞ்சம் நல்ல சினிமா பாருங்க BOSS. இந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு படம் சூப்பர் ஹிட் படம். சமீபத்துல வெளிவந்த ஒரு படம் தான் அது. இப்போ ஓடிடி தளத்துல எல்லாம் வந்துருச்சு. இந்த படத்தோட பேர் வந்து படக்காலம். இது ஒரு மலையாள படம். இந்த படம் வந்து வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை வச்சு படம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு காலேஜ் அப்படின்னா எப்படி இருக்கும், லவ் இருக்கும், அடிதடி இருக்கும், இந்த மாதிரி கேஷுவலா எல்லா படங்களையும் இது மாதிரியான கதைக்களம் தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல மட்டும்தான் அப்படி கிடையாது. இந்த படம் என்ன மாதிரியான கதை அம்சத்தை கொண்டதுன்னா, ஒரு கூடு விட்டு கூடு பாயிற அந்த மந்திர சக்தியை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த படம் ஆரம்பிக்கும் போதே திப்பு சுல்தான் காலத்துல இருக்கிற ஒரு கதையை சொல்லி, அதுக்கப்புறம் வந்து இந்த காலகட்டத்துல நடக்கிற கல்லூரி கதையை தான் காமிச்சிருக்காரு இயக்குனர். மிகச்சிறந்த அற்புதமான படம். சுராஜ் வெஞ்சாரமூடு நடிச்சிருக்காரு. அவருடைய கதாபாத்திரம் உங்களுக்கே தெரியும். அவர் சிறந்த நடிகர். பிச்சு உதறிட்டாருங்க அவருடைய நடிப்புல. அருமையான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், கட்டாயம் பார்க்க வேண்டிய படம். இந்த படம் நீங்க பார்க்கணும்னா ஜியோ ஹாட் ஸ்டார்ல ஓடிடி தளத்துல நீங்க பார்க்கலாம். இந்த படம் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த படமா, பொழுதுபோக்கு படமா கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா என்னால சொல்ல முடியும். இந்த படத்தினுடைய இயக்குனரை நம்ம பாராட்டியே ஆகணும். படக்காலம் அப்படிங்கிற இந்த மலையாள படத்தை கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையான சினிமா விமர்சனங்களுக்கு MagizhMedia. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க BOSS.